அருமையான தேவஜனமே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பேர் என்னவென்று பார்த்தால்,
தன் வினை தன்னைச் சுடும், ஓட்டப்பம் வீட்டைச் சுடும்.
தன்வினை தன்னைச் சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். ஹல்லேலூயா. தன்வினை தன்னைச் சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும். அதாவது தான் செய்த வினை, தான் செய்த தீமையான வினை, அதாவது என்னென்ன தீமை செய்கிறாளோ தன் வினை தன்னையே சுடும் ஒரு நாள். ஓட்டப்பம் வீட்டை சுடும். அதாவது ஒவ்வொருவருடைய செய்த தீமையான வினைகள் அவரை சுடும். அதாவது ஓடு மேல் உள்ள அப்பத்தை போல் வீட்டு எரியும் போல, அதாவது ஒரு இடத்திலே வந்து ஒரு பெரிய ஐஸ்வர்யவானாக இருந்து கடைசி தரித்திர நிலைமையில போகும்பொழுது அவர் கூட பிறந்த அக்காவே அந்த அப்பத்திலே நஞ்சை கலந்து அந்த அப்பத்தை அவர் புசித்து கொடுக்க சாக நினைக்கும் பொழுது அந்த அப்பத்தை பார்க்கும்போது அந்த பட்டணத்தார் பார்க்கும்போது அதில் விஷத்தன்மை தெரிந்த உடனே தூக்கி ஓட்டு மேலே போட்டோன்னு ஓடு தீப்பிடித்து எரியும். எரிந்த உடனே அவர் போய் விடுவார். அதுக்கப்புறம் தம்பி என்னை மன்னிச்சுக்கோ, நீ இந்த மாதிரி சன்னியாசி மாதிரி பிச்சைக்காரன மாதிரி போயிட்ட, அதனால தான் அக்கா அப்படி செஞ்சேன்னு சொல்லி வருத்தப்படும். அதே போல் தான் செய்த வினைகள் தன்னை பாதிக்கும். அதாவது ஒரு இடத்திலே ஒரு பேர் கிறிஸ்தவர்கள் ஒரு மனிதனுக்கு விரோதமாய் ஏவல் ஏவிட்டு முகநாடியை திருப்பினார்கள். அந்த வினை அவர்களை பாதிக்கும். ஓட்டப்பம் ஓட்டை சுடும் போல் நம்ம செஞ்ச வினை வந்து நம்மளை பாதிக்கும். ஓட்டப்பம் போட்டோம்னா ஓட்டில் போட்டோம் தீப்பிடிச்சு எரியுதுன்னா செஞ்ச தீமை விஷத்தை கொடுக்காங்கன்னா ஒருத்தனை கொல்றாங்கன்னா திருப்பி அவங்கள பாதிக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வாதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord. மனுஷராகிய பிறந்த நாம் புறஜாதி மனுஷராய் பிறந்தாலும் வேற எந்த மதத்தில் பிறந்தாலும் கிறிஸ்தவராய் பிறந்தாலும் மனிதனுக்கு மனிதன் தீமை செய்யக்கூடாது. தீமையை நன்மையினால் வென்று என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ பாருங்களேன், அவர்களுக்கு ஒரு சந்தேகத்தில் எனக்கு இந்த மாதிரி அந்த மனிதனுக்கு ஏவலை விட்டு முகநாடி திருப்பினாங்களா அந்த தீவினை அவர்களை சுடும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வாதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.